கடந்த ஆண்டை போல வெள்ளம் வரும். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி அதனை ஒட்டிய நாட்களில் எங்கே அப்படின்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி.
டிசம்பர் மாதத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது? தென் மாவட்டங்களில் கடந்த ஆண்டைப் போல வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புள்ளதா என்பது குறித்து விளக்குகின்றார் தென்காசி மாவட்ட வெதர்மேன் ராஜா.
டிசம்பர் நாலாம் தேதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருந்தது. இந்த காற்று சுழற்சியானது சற்று வலுப்பெற்று டிசம்பர் ஏழாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து டிசம்பர் பதினொன்றாம் தேதியை ஒட்டிய நாட்களில் இலங்கை மற்றும் தமிழக கடற்ப கடற்கரை பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மே இது மேலும் வலுப்பெறும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக வலுப்பெறுவதற்கு சாத்தியங்கள் குறைவு. இதன் காரணமாக நமக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் பரவலாக பல இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இலங்கையை ஒட்டி நகரும் என்பதால் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு. அதே போல் வடகடலோர மாவட்டங்கள் நல்லா நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். எங்கே அப்படின்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர் மாவட்டங்களில் நம்ம நல்ல மழை இருக்கும். எப்போனா டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் முதலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இலங்கை ஒட்டி நகரும். அதன் பின்னர் இந்த இதனுடைய நகர்வு வந்து சற்று மாறுதல் ஏற்பட்டு மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால தென் மாவட்டங்களையும் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை எங்கே மழை இருக்கும்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களையும் நம்ம பரவலாக இந்த சுற்றில் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இது ஒருபுறம் இருக்க நமக்கு டிசம்பர் பதினாலாம் தேதியை ஒட்டிய நாட்களில் மேலும் ஒரு காற்று சுழற்சி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனுடைய நகர்வும் தமிழகத்தை நோக்கியே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் நமக்கு அடுத்தடுத்த காற்று சுழற்சியினால நமக்கு தமிழகம் ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மழையை நமக்கு தமிழகம் வந்து பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நமக்கு அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழை மழை அளவு பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் தான் மழை பெறணும். ஆனால் நம்ம தற்போதே நமக்கு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம மழையை பெற்றுட்டோம். அதனால இனி தமிழகத்தில் பெய்யக்கூடிய மழை அளவு எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸஸ்ங்கிற லிஸ்ட்டில் தான் வரும். இயல்பை விட அதிக மழை என்ற பட்டியெல்லாம் வரும். தமிழக அளவில் நமக்கு அதிகப்படியான மழை பற்றாக்குறை தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. தென்காசி மாவட்டமும் தூத்துக்குடி மாவட்டமும் தமிழக அளவில் அதிக மழை பற்றாக்குறை. இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் நமக்கு நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் மழையின் மழை பற்றாக்குறை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் தமிழக மக்கள் வந்து இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு அதிக மழை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் நமக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதனை ஒட்டிய நாட்களில் நமக்கு ஒட்டுமொத்தமாகவே தென் மாவட்டங்கள் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி இந்த ஐந்து மாவட்டங்களையும் நம்ம பரவலாக ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்களையும் பரவலாக நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம்.
குறிப்பாக கடலோர பகுதிகள் நமக்கு நல்ல மழை இருக்கும். அதே போல் நமக்கு தென்காசி மாவட்டத்திலையும் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ஈரப்பதமிக்க கிழக்கு திசை காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மீது மோதும் என எதிர்பார்க்கப்படுவதால் நமக்கு தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை, அப்புறம் மேக்கரை, அதன் பின்னர் பார்த்திங்கன்னா இந்த குண்டாறு நீர்பிடிப்பு பகுதிகள், அடவி நயினாரோட நீர்பிடிப்பு பகுதிகள், இங்கேயும் நம்ம வந்து ஒரு கனமழை முதல் நமக்கு மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளையும் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தை பொறுத்தளவு கடந்த ஆண்டை போல் வெள்ளம் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் அறவே கிடையாது. ஏன்னா நமக்கு பாபநாசம் அணையோட நீர்மட்டம் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போதைக்கு ஒரு எழுபத்தி ஆறு அடி தான் இருக்குது பாபநாசம் அணையோட நீர்மட்டம். இப்போ நமக்கு இந்த மழையினால் நமக்கு நம்ம வந்து ஒரு நூறு அடியை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பாபநாசம் அணை வந்து இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் வந்து நிரம்புவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான்.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.